ஹே கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல இருக்க எம்எஸ்ஏ வெல்ஸில் ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் காலையில் சர்வீஸ் பண்ண வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அரவாக்குறிச்சியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக போட்டால் வந்து ரொம்ப டல்லாக டிஸ்பிளே தெரிஞ்சிச்சு. அதுக்காக இப்போ ஃபஸ்ட்டு கலட்டுறோம். இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ப்ராப்ளம் தான். ஒன்று மதர் போர்டில் வந்து கெப்பாசிட்டர்ஸ் அந்த மாதிரி போயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உள்ளே வந்து பேக்லைட் போயிருக்கும். அதனால் இப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மதர் போர்டை பார்ப்போம். மதர் போர்டை பார்த்துட்டு அதுக்கடுத்து மதர் போர்ட்லேயும் பிரச்சனை இல்லைன்னா ஆல்ரெடி இவங்க வேற எங்கேயோ கொடுத்தாலும் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்க்ரூஸ் எல்லாம் கலந்துருக்கு. கழட்டியாச்சு. நார்மலாக இந்த போர்டில் வந்து இந்த கெப்பாசிட்டர்ஸ் பல்ஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா நார்மலாகவே தெரியும். பட் கெப்பாசிட்டர்ஸ்லாம் எதுவும் பல்ஜ் ஆகலை, நல்லா தான் இருக்குது. அதுக்காக அதுக்கடுத்து என்னென்னா நம்ம உள்ள பேக் லைட்டு தான் மாற்றணும். பேக் லைட்டு மாற்றுறதுக்கு இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஒவ்வொன்றும் அப்படியே பாருங்கள். லைவாக தான் எடுத்திருக்கோம். இதில் எதுவும் எடிட்டிங் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு மொதல் வந்து இதோட ஸ்பீக்கர்ஸு எல்லாத்தையும் கழட்டிட்டு ஃபஸ்ட்டு இது ஃப்ரேம்லெஸ் அப்படின்றனால ரொம்பவே கவனமாக பண்ணணும். இப்போ ஃப்ரேம்னால ஈஸியாக வந்து பேனல் வந்துடும். ஃப்ரேம்லெஸ் அப்படின்றப்ப ரொம்ப கவனமாக பண்ணணும் ஒவ்வொரு விஷயங்களையும். ஏன்னா ஃப்ரேம்லெஸில் வந்து அந்த ஸ்க்ரீனை கழட்டுறதுக்கு ரொம்ப சேஃப்டியாக பண்ணி அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவங்க வெளியூர் அரவக்குறிச்சின்றனால சரி உடனே பார்த்துக்கிடுவோம் சார், போயிட்டு நாங்கள் திருப்பி கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் வர முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் சரி இமீடியட்டாக இப்போ காரில் வந்த உடனே முதல் வேலையை அந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு கழட்டுறோட ஸ்பீக்கரு ப்ளஸ் அந்த கீபேடோட கேபிள்லாம் கழட்டிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக முதல் சேஃபாக இந்த ஒரு பேக்கில் இருக்க டிவைஸை வெளில எடுத்து வச்சிடலாம். இதாக கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்விடிஎஸ் கேபிள், எல்விடிஎஸ் கேபிளை ஃபஸ்ட்டு டாப்பில் கழட்டிடுவோம். இந்த பேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு டபுள் எல்விடிஎஸ் கே டபுள் காஃபோடும் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒன்றும் பின்னாடி இது லைட்டாக டேப் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கடுத்து நம்ம பேனலை கழட்டணும். பேனலை கழட்டுறதுக்கு முன்னுக்க ஜஸ்ட்டு கீழே உள்ள அதோட பெசில், கீழே பெசிலை மட்டும் ஃபஸ்ட்டு கழட்டி விட்டோம்னா தான் பேனலை கழட்ட முடியும். பெசிலுக்கு கிட்டத்தட்ட நாலு ஸ்க்ரூ போட்டிருக்காங்க.
ஃபஸ்ட்டு பெசலை கலட்டுறோம். பெசல் கீழேயுமே லாக் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த லாக்கை லாக்கை சேஃபாக எடுத்தீங்கன்னா தான் இல்லைன்னா படக்குன்னு உடஞ்சி போயிடும். லாக்கை எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம பண்ண வேண்டியது ஜஸ்ட் ஒரு ரொம்ப ஸ்லிம்மான, ஏன்னா பேனல்ஸ் எடுக்கிறப்ப இந்த கேப்பில் என்னென்னா ஒரு டேப்புன்னு சொல்லுவோம், டபுள் சைட் டேப்புன்னு சொல்லுவோம். அந்த டேப் போட்டு தான் ஒட்டியிருப்பாங்க. அந்த டேப்பை ஃபஸ்ட்டு ஒரு நம்ம விசிட்டிங் கார்டு இல்லைன்னா சின்னதாக ஒரு என்னோடய பேக் சின்னதாக கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்க மாதிரி உள்ளதை வச்சு எடுத்திங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு விசிட்டிங் கார்டோட இது எடுக்கிறேன். விசிட்டிங் கார்டு வந்து பாருங்கள், சிந்தட்டிக் கார்டுன்னு சொல்லுவோம். இந்த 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 மாதிரி கார்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு எந்தையாச்சும் ஒரு கேப்பு, இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஜஸ்ட்டு கேப்பில் மட்டும் இன்செர்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த மொதல் இது கீழே வந்து ஃபுல்லாக குளூ கொடுத்துருப்பாங்க. இந்த குளுவை வந்து எடுத்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பேனலே வரும். இது சம்டைம்ஸ் இப்படி கீழே ஈஸியாக இருந்துச்சுன்னா மேலேருந்து கீழே எடுத்துங்க, இல்லைன்னா மேலேருந்து கீழே எடுத்துங்க. இந்த ஒரு மாடலை பொறுத்த வரைக்கும் கீழே ஒட்டுற மாதிரி இருந்திருக்கு. இது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் அவசரப்பட்டீங்கனால பேனல் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கேப் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த கேப்பில் விட்டு லைட்டாக மட்டும், எங்கன்னா ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா ஸ்லோவாக மட்டும் மூவ் பண்ணணும். நான் கழட்டிட்டு பின்னாடி காமிக்கிறேன் ஏன் இவ்வளவு தூரம் க்ரிப்பாக பிடிச்சிருக்குன்றத.
இது வந்து மேலேருந்து இப்போ நீங்கள் இழுக்கிறப்போ உங்களுக்கே தெரியுது ஈஸியாக இருக்குது. பட் கீழேருந்து மேலே போகிறப்ப அந்த இடத்துல மட்டும் பிடிச்சி அப்படின்னால, ஏன்னா இந்த இடத்துல கம்மு வந்து கொஞ்சம் கனமாக இருக்குது. உட்காரு. இப்போ திருப்பி வந்து எல்லா இடத்துலையும் கழட்டிடலாம் ஃபஸ்ட்டு.
ஹலோ சார், வணக்கம் சார். தியாகூர் ஏசிபி ஃபைபர்லேருந்து பேசுகிறேன் சார். நெட் கனெக்ஷனுக்காக பேசியிருந்தோம்ல சார். சார், இன்டர்நெட் கனெக்ஷனுக்காக நேற்று பேசியிருந்தோம்ல சார்.
இப்போ வந்து மே டாப்லேயும் சைட்லேயும் கழட்டியாச்சு.
ஆமாம் சார், ஆமாம் சார், தியாகராஜ். ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ சொல்லுங்கள் சார்.
கேப் போகிறப்பே சைடில் இந்த சைட்லேயும் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கூட வாங்க ஜெயின், ஒரு வேலை முடிச்சுக்கிறேன். முடிச்சு ஆ
ஒன்றும் பிரச்சனை வெயிட் பண்ணுறேன்.
இப்போ வந்து ரெண்டு பக்கமும் எடுத்தாச்சு. அது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த காஃபோட கீழே ஒட்டியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்கேலர் போர்டோட கரெக்டாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் எடுக்கிறப்ப ரொம்பவே சேஃபாக எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு இடம் சூஸ் பண்ணிக்கணும். பின்னாடி எடுத்து வச்சுருவோம். இந்த எடுக்கிறப்ப ஃப்ரீயாக வரணும். உங்களுக்கு இந்த இடம் தெரியுதா? உங்களுக்கு இதான் அந்த பிடிச்ச இடம். பேனல் மட்டும் எடுத்துகிட்டு ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வந்து வச்சிடணும். வச்சுட்டு
Bhakti.
இப்போ வந்து ஆக்சுவலாக இந்த இந்த இதான் அந்த டபுள் சைட் டேப்புன்னு சொல்லுவோம். இந்த டேப் போட்டு தான் நம்ம அடுத்து நம்ம இதையுமே ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த டேப்பு ஒரு சிலர் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி பிடிச்சிக்கும். இல்லைன்னா வந்து இந்த டேப்புக்காக தான் நம்ம மேலேருந்து கீழே அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். இது மூ மூணு கார்னர்லேயுமே இருக்கும். டாப்லேயும் இருக்கும், லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு இடத்துலையும் இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி வச்சோன்னா பேனல் வந்து கிரிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த சைடில் சிலது பிடிச்சிருக்கு. நம்ம அடுத்து பேனல் மாட்டுறப்ப இது எல்லாமே பக்காவாக க்ளீன் பண்ணிட்டு தான் மாட்டுவோம். இப்போ பேக் லைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இந்த இந்த இதோட சீட்டுக்கு கீழே தான் இருக்கும். இதான மேலே இந்த சீட்டு, இந்த சீட்டோட கீழே தான் பேக் லைட் எல்லாமே இருக்குது. இந்த பேக் லைட்டும் ஒவ்வொரு மாடலில் ஒரு வருஷம் இருக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு வருஷம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சீட்டுக்கு மேலே கொடுத்தனால இந்த சீட்டையும் ஃபஸ்ட்டு கழட்டணும்.
நம்ம thirty two forty forty three எது எத்தனை வருஷம் இருந்தாலும் நம்ம வந்து பேக் லைட் மாற்றுறது மொத்தமாக எல்லாமே மாற்றிடுவோம். ஏன்னா இப்போ இதில் நான் லைட் டெஸ்ட்டில் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் ஒரு வருஷம் தான் போயிருக்கோம். ஒரு வருஷம் போயிருந்தாலுமே அந்த ரெண்டு வருஷம் சேர்த்தே மாற்றிடுவோம். இதெல்லாம் திருப்பி மாட்டுறப்ப லைட்டாக ஒரு ப்ளோயர்ஸ் அந்த மாதிரி வச்சு அடிச்சு மாட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் யூஸ் பண்ணியிருக்க பேனல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பேக் லைட் வந்து பின்னாடி பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேக் லைட் டெஸ்ட்டை வச்சு ஒன்று ஒன்றா செக் பண்ணுவோம். பேக் லைட் டெஸ்ட்டை வச்சு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா, இதுக்கும் இதுக்கும் ஒரு சீரியஸ் கனெக்ஷன் இருக்கும். அந்த சீரியஸ் கனெக்ஷனை ரிமூவ் பண்ணிட்டு தான் செக் பண்ணணும். அப்போ தான் இண்டிவிஜுவலாக செக் பண்ண முடியும். ரிமூவ் பண்ணிட்டோம். இதையும் ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா இப்போ நம்ம கொடுக்குற வோல்டேஜ் ரிவர்ஸில் வந்து மதர் போர்டுக்கு போயிடும். அதனால் இந்த ரெண்டு கனெக்டரையும் ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம இந்த பேக் லைட் டெஸ்ட் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா பேக் லைட் டெஸ்ட்டை வச்சு செக் பண்ணணும். பேக் லைட் டெஸ்ட்டில் இதில் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. ப்ளஸ் மைனஸை கரெக்டாக வைக்கணும். மாற்றி வச்சிங்கன்னா எரியாது. மாற்றி வைக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் கரெக்டாக வச்சிங்கன்னா மட்டும் தான் எரியும். பார்த்தீங்கன்னா என்னென்ன வோல்டேஜஸ் இருக்குதுன்னு பாருங்கள். சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் வோல்டேஜ் இருக்குது. இது இப்போ இந்த ஒரு இதில் போடுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா? தெரியுதா உங்களுக்கு? கிட்டத்தட்ட எத்தனை வோல்டேஜ் இருக்குது? செவன்ட்டி ஃபைவ் வோல்டேஜஸ்க்கு மேலே எடுக்குது. அதில் கீழே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இந்த கார்னர் காமிப்பா, இதை மட்டும் காமி. அந்த ஒரு லைட்டு மட்டும் எரியலை. எரியாதனால லோடுமே ரொம்ப கூட எடுக்காதான் தெரியுது. அந்த லைட் ஆ இருக்கு, க்ளோஸில் கிட்ட கொண்டு போ. இப்போ இந்த ஒரு லைட்டு மட்டும் எரியலை, மற்ற லைட்டு எல்லாமே எரியுது. இதுதான் ப்ராப்ளத்துக்கு காரணம். பட் இப்போ நம்ம மாற்றுறது வந்து கண்டிப்பாக ரெண்டு ஸ்டெப்புமே வாங்கி தான் மாற்ற போகிறோம். கண்டிப்பாக இது ப்ராப்ளத்தை ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. நான் இப்போ திருப்பி ரெண்டு பேக் லைட்டு வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு பேக் லைட்டையும் வச்சுட்டு புதுசு மாற்றுறப்ப உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு அடுத்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் led tv service அந்த மாதிரிலாம் என்ன பிராண்ட்னாலும் சரி, Sony, Samsung, L G, T C L, V U இந்த மாதிரி எல்லா பிராண்டுக்கும் நம்ம சர்வீஸ் சப்போர்ட்டு திண்டுக்கல் அண்ட் மதுரையில் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் மதுரையில் பாண்டிங் மிஷின் செட்டப் இருக்குது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் கோடு விழுகிறது, டாட்ஸு, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்னாலும் சர்வீஸ் கொடுக்க ரெடியாக இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா. Bye bye.